வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, VikkalsVikram வந்து தலைகால் புரியாமல் MidNight la Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து நின்று இருக்காரு. என்ன நடந்தது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. விக்ரம் வந்து தலைகால் புரியாமல் நின்னதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, yes, water incharge and team அப்படின்னு சொல்லலாம். Water incharge and supervisor. Yes, so Bigg Boss வந்து நீங்கள் எந்தெந்த டைம்லலாம் வந்து தண்ணி பிடிக்க மிஸ் பண்ணீங்க அப்படின்றது ஒரு குறும்படம் போட்டே வந்து காமிச்சிட்டாரு. அதனால செம கில்ட்டில் இருக்காங்க ரெண்டு பேரும். இந்த சமயத்தில் இப்போ டேப் ஆஃப் பண்ணுறாங்க. அதை பார்த்த உடனே ஓடி போய் தண்ணி பிடிக்கிறாங்க ரெண்டு பேருமே. இந்த பர்டிகுலர் கேப்பில் விக்கல்ஸ் வந்து ஒரு விஷயத்தை வந்து எல்லார்ட்டையும் கன்வே பண்ணணும்னு சொல்லிட்டு லிவிங் ஏரியாவில் வந்து நிற்கிறாரு. ஸோ அவர் வந்து ஒவ்வொரு விஷயமா வந்து சொல்கிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு எனக்கு தூக்கம் வரல அப்படின்ற மாதிரி சோஃபாவில் உட்காந்துட்டு இருந்தேன். அப்போ பிக் பாஸ் வந்து என்ன மைக் போட சொன்னார். சரின்னு சொல்லிட்டு இப்போ எதுக்குடா மைக் போட சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி எடுத்து போட்டுட்டேன். பட் அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு லைட் எரியுது. எனக்கு ஒன்றும் புரியல, தலைகால் புரியல எனக்கு. சரி நான் இங்கேருந்து குடு குடு குடுன்னு ஓடி போய் இவரை எழுப்பலாம், லைக் இன்சார்ஜ் எழுப்பலான்னு சொல்லிட்டு அங்கே போனால் நம்ம உள்ளே போகக்கூடாது. பட் எனக்கு நான் அங்கே போகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா 7 செகண்ட்ஸ் ஆயிடுச்சு. பட் நம்ம வந்து 10 செகண்ட்குள்ளே வச்சாதான் வந்து தண்ணி பிடிக்க முடியும் அப்படின்றது எனக்கு தெரியும். இந்த பக்கம் பார்த்தா சபரியும் வந்து தூங்கிட்டு இருக்காரு, இந்த பக்கம் கமருதீனும் வந்து உள்ளே தூங்கிட்டு இருக்காங்க. அப்படின்ற பட்சத்தில் எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில. MidNight நான் வந்து யாருமே இல்லாமல் ஒன்றும் புரியாமல் தலைகால் புரியாமல் வந்து நின்றுட்டு இருந்தேன் அப்படின்றத வந்து அவர் ஷேர் பண்ணுறாரு. ஸோ இந்த பர்டிகுலர் இஷ்யூக்கு இப்போ நம்மக்கிட்ட தண்ணி இல்லை அப்படின்ற பிரச்சனைக்கு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாட்டர் இன்சார்ஜ் அண்ட் டீம் தான்ன்றதை அவர் சொல்கிறாரு. ஸோ முக்கியமாக கமருதீன் தான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவர் ஏதாவது ஒரு இது பண்ணி ஒரு ஷிஃப்ட் மாதிரி மற்றவங்களை யூஸ் பண்ணியாவது அவங்க இது பண்ணியிருக்கணும். பட் அவருக்கு வந்து முழுசாக அதை உள்ளே எடுத்துக்கிட்டாரா என்னன்னு தெரியல. ஃபஸ்ட்டு 2 டேஸ் வந்து ஓரளவுக்கு இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு சரி வந்தால் வரட்டும், இருந்தால் பிடிச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி விட்டாங்களா என்னன்னு தெரியல. ஸோ சபரி வந்து ஓரளவுக்கு நல்லாவே வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் அந்த பர்டிகுலர் டாஸ்க்கை வந்து பண்ணார். பட் அவரும் வந்து பார்த்திங்கன்னா தூங்கிட்டார் அப்படின்றப்ப அட்லீஸ்ட் ஷிஃப்ட் மாற்றி ஒருத்தர் தூங்குறப்ப ஒருத்தர் அங்கே இருக்கிற மாதிரியும், இல்லைனா ஒருத்தர் இன்னொருத்தர் தூங்குறப்ப இன்னொருத்தர் அங்கே இருக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்திருக்கலாம். பட் அவங்க வந்து அதை பண்ணாமல் தூங்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா விக்ரம்க்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதுவும் MidNight எல்லாத்தையும் எழுப்பணுமா, அதுவும் நான் கத்தனா கூட அவருக்கு கேட்காது, உள்ள நான் உள்ளேயும் போக முடியாதுன்றப்ப எனக்கு ஒன்றுமே புரியாமல் நான் நின்னேன். பட் இதுக்கு முக்கியமான காரணம் வந்து கமருதீன் தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உடனே லிவிங் ஏரியாவில் இருந்த எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓகே அவங்களே வரட்டும், நம்ம இதை வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஃபர்தர் டிஸ்கஷன்ஸ் வந்து போதும். அது அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். எஸ், ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.